அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். விருச்சிக ராசி, விருச்சிக ராசின்னு சொல்லவா இல்லை வைராக்கிய ராசின்னு சொல்லவா? ஒரு விஷயத்த உடனே செஞ்சு முடிக்கக்கூடிய ராசி. இந்த யோசிச்சு நல்லது கெட்டது அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. உன்னால் இது பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் பண்ணிட்டு தான் விருச்சிகம் வேறு வேலை பார்க்கும். அந்த அளவுக்கு ரொம்ப திறமையான ராசி. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக இருக்கிறனாலயே இங்கே நிறைய நிறைய ராசிக்காரங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி விருச்சிகத்துக்கு கிடைக்கலிங்க. விருச்சிகத்துக்கு கொடுத்த பேரெல்லாம் என்னங்க? நீ கெட்டவன், நீ முன்கோபக்காரன், நீ மனசில் இருக்கிறத அப்படியே பேசிடுவ, யார் மனசையும் கஷ்டப்படுற மாதிரி பண்ணிடுவ, இப்படி தான் பேசிகிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக 100% உண்மை இல்லைங்க. 1000 பேர் 1000 பொய் சொல்லி வெளியே பார்த்துக்கிறதுக்கு சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மனதார கூட 1000 கெட்டவங்க மத்தியில் உட்கார வச்சாலுமே விருச்சிகம் ஒரு நாள் தவறான பாதைக்கு போகாது, தவறான வார்த்தைகளை பேசாது. என்ன மனசில் இருக்கிறத பட்டு பட்டுன்னு வெளியே பேசிடுவாங்க. அது நிறையா இடத்துல இவங்களுக்கே பாதகமாக போயிடும். நிறையா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காமல் பண்ணுறதுனால கடைசியில் எல்லா விஷயம் பண்ணிவிட்டு ஐயையோ இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இங்கே சந்திரன் நீசமாக இருந்தனால என்னங்க பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு 9வது அதிபதி இங்கே வந்து நீசமாக இருக்கனால பார்க்கறதுக்கு வெளி தோட்டத்தில் ரொம்ப கடினமான நபராக இருந்தாலும் மன ரீதியாக ரொம்ப சாஃப்ட். இவங்களோட பேச்சு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்குமோ தவிர்த்து இவங்க மனசு ரொம்பவே சாஃப்ட் அப்படின்னு தைரியமாக நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். என்ன இந்த விருச்சிக ராசி வந்து பார்த்திங்கன்னா தேள் கொடுக்கு குடிக்கிறது. அப்போ டக்குன்னு ஒரு விஷயம் கோவம் வந்தாவோ தவறுன்னு பட்டாவோ அது 100 பேர் இருக்காங்க, 1000 பேர் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த பழமையை உடனே சொல்லிடுவாங்க. அதனாலேயே என்னையோ இன்னைக்கு கஷ்டத்திலே வாழ்கிற மாதிரி இருக்காங்க. யாரோடைய ஆதரவும் பெருசாக இல்லவே இல்லைங்க. ஆரம்ப காலத்தில் நான் ஜீரோவிலிருந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குடும்பத்துக்கு தேவையானதை நான் சம்பாரிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு தைரியமாக காலரை தூக்கி விட்டுட்டு என்னுடைய சுய முயற்சியால் நான் மேலே வந்திருக்கேன். எனக்குன்னு யாரும் ஒரு பைசா கொடுக்கவே இல்லை, எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணவே இல்லை அப்படின்னு அனுதினமும் தன்னை நினைத்து ரொம்பவே, அதாவது என்னை நினச்சி நான் பெருமைப்பட்டுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே விருச்சிகம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய திறமசாலிகள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னம். என்ன கடந்த 2-3 வருடங்களாக ஒரே பெரிய பிரச்சனைகளை போயிட்டுருக்கா, மீண்டு எடுக்க முடியாத அளவுக்கு நிறையா பிரச்சனைகளை போயிட்டுருக்கு. பணம் தான் வாழ்க்கை அப்படிங்கிற பெரிய அடியை உங்களுக்கு கேது ராசியில் வரும்போதே ஏற்படுத்தி கொடுத்தாருங்க. இன்னைக்கு பாருங்க, குரு ராசியை பார்க்குறாரு. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தாண்டி வா, சமாளிச்சு வா, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை இருக்கார். இருந்தாலுமே யார் யார் முன்னாடி கெத்தாக வாழணும்னு நினச்சிங்களோ, யார் யார் முன்னாடி ரொம்பவே பெரிய ஆளாக வாழணும்னு நினச்சிங்களோ அவங்க முன்னாடி எல்லாமே ஒரே மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து அடுத்தது போகாமல் அதே மாதிரி என்னப்பா நீ இப்போ தான் இருந்த அப்படி பேசின, இப்போ ஒரு வீடு கட்டலையா, ஒரு கார் வாங்கலையா, உங்கள்கிட்ட கார் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எது இல்லையோ அதை நினச்சி நினச்சி கேள்வி கேட்டு நிறைய விஷயங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்க. மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி.
கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம். உங்களுக்காக தான் நான் வாழ்ந்தேன், நீங்களே என்னை இப்படி ஏமாத்துறீங்க, உங்களுக்காக தான் இதை செஞ்சேன், கடைசியில் நீங்களே இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை தொடர்ந்து 1.5 வருஷமாக நீங்கள் பேசிட்டு வந்துட்டே இருக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நிறைய ஏமாற்றம் அடைஞ்சிருக்கீங்க. யார் யாருக்கு ஏமாறக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாருமே ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கும் பாருங்க, நான் சம்பாரித்த காசு அத்தனையுமே மற்றவங்களுக்காக செலவு பண்ணேன், எனக்குன்னு பண்ணவே இல்லை. ஆனால் எனக்குன்னு ஒன்று வரும்போது யாருமே இல்லை, ஏன் அப்படிங்கிற மாதிரி டெய்லியும் முருகன் கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அது வேற விஷயம். இந்த கோச்சார காலங்கள் பாருங்க, 4ஆம் அதிபதி சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்துலயே இருக்காரு. அம்மா கிட்ட இருந்து வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்காக தான் வாழ்ந்தீங்க. இன்னைக்கு ஒரு ரூபா அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க வச்சிருக்க பணம் அனைத்துமே உங்களதோட தான். ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு பொருள் வாங்குறதுக்கு ரொம்ப பயப்படுவீங்க. ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு கேட்கறக்கே பயப்படுறீங்க. எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது, உங்ககிட்ட நகை இருக்குது, கொஞ்சம் கொடுங்க, நான் ஒரு மாதத்தை திருப்பி கொடுத்துறேன், 2 மாதத்தை திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னா அங்கே அம்மா கிட்டேருந்து கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்துல பார்த்தாவே மிரட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. ஏங்க நீங்களாம் இப்படி இருக்கீங்க? நான் சம்பாரிச்சு கொடுத்த காசு தானே, நான் சம்பாரிச்சு கொடுத்ததுல நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு என்னையவே இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு ஏன் ஏன் ஏன்னு மனசில் 1000 கேள்வி. அம்மா மட்டும் இல்லைங்க, அப்பாவுமே ஒரு பெரிய அளவுக்கு பாசிட்டிவாக சப்போர்ட் பண்ணுற சூழ்நிலைகளை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சும்மா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு உங்ககிட்ட 1000 2000 வந்து வாங்கிட்டு போவாங்களே தவிர்த்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் திருப்பி உங்களுக்கு கொடுத்த மாதிரி சரித்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இன்றைக்கும் இதெல்லாமே எதுவும் மனசில் நினைக்காம உங்களுடைய வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அப்பா அம்மா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமையை நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்னு தினமும் உங்கள் சம்சாரத்துக்கு கூட தெரியாமல் அந்த ஒரு ஒரு பணத்தை எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்கீங்க. அவங்களுடைய பிரச்சனை தொடர்ந்து ஏன் கடன் ஏன் கடன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் இதே மாதிரி தான் மாட்டிக்கும். யாருக்கு தெரியாமல் யாரெல்லாருக்கும் கொடுக்கறது, இவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு கொடுக்கறது, அவங்களுக்கு தெரியாமல் இவங்களுக்கு கொடுக்கறது, சம்சாரத்துக்கு தெரிஞ்ச அக்கா தங்கச்சி கொடுக்கறது பேசுறது, இந்த மாதிரியே தொடர்ந்து கொடுத்து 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 இன்னைக்கு ஓட்டாண்டியாக இருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு இந்த நேரம் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய sukiran 5ல உச்சம் பெற்று ராசிக்கு அஷ்டமாதிபதியோட சேர்ந்து நீச பங்க ராஜ யோகத்துல இருக்கக்கூடிய ராசிக்கு 5ல இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? sukiran budhan அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், madhanagopal yogam. இந்த நேரம் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாடி கொஞ்சம் நிம்மதியான பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். பணம் பொருளாதாரத்துல நிறைய விஷயங்களை ஏமாந்தீங்க, இந்த எல்லாத்தையும் திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய காலமா இருக்குமா? கல்யாணம் நடக்குமா? காதல் கல்யாணம். ஏன்னா இன்னைக்கு 5ல பலம் பெற்ற sukiran, காதல் கல்யாணம் நடக்குமா? எங்களுடைய பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, வீட்டில் சொல்லி பல வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், இருந்தாலுமே காதலிச்சு திருமணம் பண்ணணுங்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். இனியாவது எங்களுக்கு புத்தி வருமா? இனியாவது நாங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுவோமா? ரொம்ப வருஷமா இவங்க வேணுமா அவங்க வேணுமாங்கிற போட்டியிலேயே வந்து நான் வீட்டில் சொல்லாமல் விட்டுட்டேன், அதனால ஏறக்குறைய என்னுடைய லவ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதே போல் திருமண யோகம் இல்லை, திருமண யோகம் இல்லைன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியெல்லாம் பசங்க பொண்ணுங்க எல்லாமே இன்னைக்கு பாருங்க, குரு 7ஆம் இடத்துல இருக்கிறனால கரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், கரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், வேலைக்கு போகிறேன், கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை தான் தருவாங்க தவிர்த்து ஒருபோதும் வேண்டாங்க எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் விஷயத்தில் இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணக்கூடியது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குதுங்க. ஏறக்குறைய 25 வயது கடந்தது, 30 வயதே கடந்தது, 31 32 எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய கோச்சாரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருந்தீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி, ஊருக்குள்ளே வந்தாலும் சரி, இந்த பொண்ணா இந்த பையனா ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறாங்களே, ஏன் மயில ஏன் ஏன்னு 1000 கேள்விகள் சுற்றியும் கேட்குறாங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்லாமே சில சமயம் வந்து ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, பொறுத்தா இருக்குதோ இல்லையோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை கூட வந்துருச்சுங்க. சொந்த பந்தங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் தத்து தடுமாறிட்டு இருக்கக்கூடிய விருச்சகத்துக்கு இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாமே ஒரு யோகமான காலமாக இருக்கும். அதே போல் கல்வியில் கான்சன்ட்ரேஷனே பண்ணவே முடியலைங்க. சனீஸ்வர பகவான் 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல உட்காருக்கனால நல்லா படிச்சுட்டு இருந்த பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு தொய்வு வந்த மாதிரி திடீர்னு இப்படி எப்படிங்க மார்க் இப்படி டவுன்ஃபால் ஆகுது, கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல, நல்லா படிக்கிறாங்க அங்கே போய் எழுதவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5, 11 தொடர்பு இருக்கிறதுனால என்ன படித்தாங்களோ இனி வரக்கூடிய காலங்களில் மார்க் சதவீதம் வந்து அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணாத குழந்தைகள் எல்லாமே இனிமேல் வரக்கூடிய காலத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி, அதுதான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பெரிய பலன்கள். என்னுடைய பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் நல்லா வெளியே வந்துட்டாங்க, சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சம்பாத்தியம் பண்ண ஆரம்பித்தா என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீர்ந்துடும், நாங்கள் மீண்டு வெளியே வந்துடுவோம். யார் முன்னாடி எங்களை அவமானப்படுத்தி பேசுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் அடித்த மாதிரி ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு சுக்கிர பகவான் காத்துட்ருக்காரு. நல்ல திறமையான குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ குழந்தைகளால் வந்து 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ வரையும் போயிட்டுருக்கோம், வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இதோ வேலை, இந்தா உன்னோட தகுதியை விட அதிகபட்ச வேலை. ஏன்னா இங்கே 5, 11 தொடர்பு பெறதுனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலைகள் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். அதே போல் பூர்வீகத்தில் வந்து சாமி கும்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணவே இல்லை, இந்த நேரம் பண்ணலாமா போகலாமா, aanmeegam சம்மந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 50 வயது கடந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம், இன்னைக்கு போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாமே குலதெய்வத்தோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் அதிர்ஷ்டம் சார்ந்த எண்ணங்களும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு பொன்னான யோகமான நேரம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அப்போ இருந்த இடத்துல வழிபாடு பண்ணுங்க. ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லுங்க. நிச்சயமாக எந்த இடத்துல இருந்தாலும் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இருந்தாலும், வேலை செய்கிற இடத்துல இருக்கீங்க, ஒரு 10 நிமிஷம் ப்ரேயர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ஒரு வேலையை பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் இருக்கிறத விட, நீங்கள் பண்ணுறத விட சிறப்பான நீங்கள் பண்ணலாம். நாளுக்கு நாள் எவ்வளோ தூரம் நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டுருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்றைக்கி ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.